எவ்வளோ நேரம் இருக்குண்ணா கடை?
கடை மத்தியானம் வரைக்கும் ரெண்டு மூணு மணி வரைக்கும் இருக்குங்க.
ம் ஈரல் போட்டுருங்கண்ணா, அதுதான் மெயின்.
சரி சரி. ஆ ஆ.
மேடத்துக்கு ஈரல் மட்டும் தான், ஈரல் தான்.
ஆ ஆமாம், நாங்கள் யூடியூப் சேனல்.
சரி,
ஏங்க
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து சிக்கன் ஸ்பெஷல். சிக்கன்ல இருக்க ஒரு ஒரு பார்ட்டையும் தனித்தனியா சமைக்க போறோம் இன்னைக்கு.
ஆ, நீ போ நீ போடுற வீடியோ எல்லாம் ரெசிபி கேட்குறாங்க.
அதுதான் ஸ்பெஷல். அதுக்காக ஆ recipe video, full recipe video எல்லாமே தனித்தனியா போட்டுடுறேன்.
ஆ,
குழம்புக்கு சிக்கன் குழம்பு எப்படி, கிரேவி எப்படி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி, எல்லாமே என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்றேனோ அதை போட்டுறேன். நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதனாலதான் இப்போ நிறைய தேவைப்படும்னு உட்காந்து அரிச்சிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அம்மா எனக்காக குக்கும்பர் தோசை போட்டு, சாரி தோசைங்கிறேன், ஜூஸ் அடிச்சிட்டு வர போயிருக்கிறாங்க.
ஆ,
என்னன்னா ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால காலையில சாப்பிட மாட்டேன்.
ஆ.
அதனால அடிக்கிற வெயிலுக்கு வந்து கொஞ்சமாவது சூட்டை குறைக்கிறதுக்கு ஒரு ஜூஸாவது குடிக்கலாமே அப்படிங்கறதுக்காக இன்னைக்கு குக்கும்பர் ஜூஸ், ஆ வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் ஜூஸ்.
வெள்ளரிக்காய்,
நீங்க வந்து வெயில் டைம்ல என்னென்ன குடிப்பீங்க, எப்படி வந்து ஹீட்டை மேனேஜ் பண்றதுக்கு என்னென்ன பண்ணுவீங்கன்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு ஏதாச்சும் நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாலுமே அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா அதை செய்யலாம். இன்னைக்கு வந்து ஃபுல்லா இப்படிதான். வீட்டுக்கு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால சரி இன்னைக்கு கொஞ்சம் நல்லா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டி பண்ண போறோம்.
வாழை இலை இருக்கு, அறுத்துக்கலாம்.
ஆஹ் வாழை இலை நம்ம கிட்டே இருக்குது, அறுத்துக்கலாம். எல்லாமே நம்ம கிட்டே இருக்கு, என்ன வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். கூடிய சீக்கிரம் இஞ்சி வந்து பயிரிடலான்னு இருக்கோம். அது எப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். இஞ்சி ரெண்டு புதினா, புதினா போடுறதுன்னா போடலன்னா விட்டுரு. என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? இஞ்சி வந்து பயிரிடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் இஞ்சி தெரியும்ல?
மேடம் என்ன பண்ணுறீங்க மேடம்?
சில்லிக்கு சில்லிக்கு சிக்கன் வந்து மேரினேட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாருங்க மேடம் வந்து இன்னைக்கு வந்து சிக்கன் வாங்கியிருக்கோம். அடுத்து சில்லி.
என்னென்ன இருக்குன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கன் வந்து வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ
அடுத்து நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து குழம்பு வைக்கிறேன்.
ஆ
அப்புறம் ஈரல் ஃப்ரை தனியாக.
ஆ
அப்புறம் அம்மாவுக்கு வந்து இந்த கால் பிடிக்கும்ல, ரொம்ப நாள் நம்ம சாப்பிட மாட்டோம், அம்மாக்காக சரின்னு சொல்லிட்டு அது கால் வாங்கினது, அதுக்கு தனியாக அவங்களுக்கு கிரேவி.
ம் ஆ
இதில் குழம்பு, கிரேவி, ஈரல் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் கால் ஃப்ரை, ஆ அப்புறம் ரசம், தயிர், அவ்வளோதான்.
கால் ஃப்ரை. ஓகே. ம் ம்
இன்னைக்கு இதோட ரெசிபி கேட்டிருக்காங்கல்ல, அது ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து நம்ம போட்டுடலாம்.
ஓகேக்கா. ஆமாம். Okay okay.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போடலைன்னா நான் வந்து இன்றைக்கி டைம் ஆயிடுச்சுங்கிறனால ரெடிமேட் மசாலாவிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
ஆ
நானாக வந்து மசாலா ரெடி பண்ணல. அதனால வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மட்டும் ரெசிபி வீடியோ போடல.
சரி சரி சரி.
மற்ற எல்லாத்துக்குமே ரெசிபி வீடியோ போடுறேன்.
ஓகே.
ஓகே.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். அது கூட வந்து சும்மா ஒரே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட போகிறேன். பண்ணுவாங்க தம்பி அப்படித்தான். இது இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆன பிறகு டொமேட்டோ வந்து அப்புறம் வந்து என்னென்னா தக்காளியை வந்து பியூரி பண்ணி வச்சுருக்கேன் எனக்கு என்னோடய ஸ்டைலில். நீங்கள் வந்து எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ குவான்டிட்டியில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்கும், நல்லாயிருக்கும், தக்காளி டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன்னா பெரிய கரண்டி மாதிரி உள்ளதில்.
என்ன
அப்புறமா அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டேன்.
இதில் வந்து ஒரு இந்த அளவுக்கு வந்து கல்லுப்பு போட போகிறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு தூளுப்பு போடாதீங்க, கல்லுப்பே சேருங்க. ஏன்னா கல்லுப்பில் சேர்க்கும் போது நிறைய சத்து இருக்குது, டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணி பழகுங்க. இந்த மாதிரி
ம்
இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கீழே வந்து அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக அதோட பச்சை வாசம் போனோடனே தான் நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ணணும்.
ம்
இப்போது எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா குக் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். நான் செய்கிற ஸ்டைல்லே வந்து நீங்கள் நாட்டுக்கோழி ட்ரை பண்ணாலும் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் எங்கள் ஊர் சைடு கொங்கு நாட்டு சைடு வந்து தண்ணி குழம்புன்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து இன்னும் எனக்கே பெருசாக அதோட டேஸ்ட் வைக்க தெரியல. அதையும் கற்றுக்கிட்டு சீக்கிரமாக வைக்கிற ஒரு நாள் அதை ரெசிபி போடுறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இப்போது நமக்கு தேவையான அளவு சிக்கன் போட்டோம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இடிக்க காணும், இடிக்கங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடி பிடிக்க மட்டும் விட்டுறாதீங்க. அடி பிடிக்க வச்சிங்கன்னா நம்ம நார்மலாக அப்புறம் மூடி வைப்போம்ல, அப்பவும் கீழே அடி பிடிச்சிட்டே இருக்கும். அப்போ டேஸ்ட்டே மாறிடும், ஒரு மாதிரி ஸ்மோக்கி ஸ்மெல் வரும். அதனால் இந்த மாதிரியே பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் மினிட் அப்படியே விட்டுருங்க. மூடி வைக்கிறதுனா கூட மூடி வச்சுருங்க. ம் ஓகேவாங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கட்டாயம் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் போட்டே தீரணும். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. அந்த ரா ஸ்மெல்லு கவுச்சி ஸ்மெல்லாம் வராமல் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து எது செய்கிறோமோ அதோட கவுச்சி ஸ்மெல் வந்துருச்சுன்னா நான் சாப்பிடவே மாட்டேன். மீனாக இருந்தாலும் சரி, கருவாடாகவே இருந்தாலும் எனக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் வந்துச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன். வறுத்தா அவ்வளோக்கா தெரியாது, ஆனால் குழம்புலாம் அந்த இது வந்துருச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன். அதனால எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்து தயிர் யூஸ் பண்ணி கழுவுவேன், இல்லைன்னா மஞ்சத்தூள் யூஸ் பண்ணி கழுவிடுவேன், இல்லைன்னா லெமன் லெமன் யூஸ் பண்ணி கழுவுனோம்னா சுத்தமாகவே அந்த ஸ்மெல்லே வராது. ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷான அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து சிக்கன் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் லைட்டாக குக் ஆகிருக்கு. இப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த பேஸ்ட்டு, இதில் என்னென்னா சின்ன வெங்காயம் வந்து நல்லா நிறைய ஒரு கால் கிலோ வெங்காயத்துக்கு மேலே வந்து நான் உரித்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அது கூட வந்து கொஞ்சம் தேங்காய், எங்களோட கன்சிஸ்டன்சி பொறுத்தளவுக்கு நான் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து சீரகம், மிளகு, அப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு பண்ணி போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போதும் அம்மியில் அரைக்கணும் அப்படின்னு நினச்சேன். இது ரொம்ப நிறையா குவான்டிட்டி இருக்குது, லேட் ஆயிரும். அதனால தான் அம்மியில் அரைக்க முடியல, மிக்சிலே அரைச்சிட்டேன். ஒரு நாள் வந்து ஃபுல்லாகவே இப்போ மண் சட்டியிலேருந்து விறகடுப்புலேருந்து எல்லாமே அம்மியில் அந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு cooking.
Hi friends,
Hi friends, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் செய்யலை, லேட் ஆயிடுச்சு. ஸோ அது நைட்டுக்கு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ரொம்ப நாள் ஆசை ரெண்டு பேரும் இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காந்து சாப்பிடணும்னு, அதனால் எடுத்திருக்கோம்.
ஆ உட்காந்து சாப்பிட்ணுன்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது போக தயிரும் ரசமும் இருக்குது, அது வேணுங்கும் போது போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இன்னைக்கு இவ்வளோதான்.
ஆமாம், சில்லி கூட மிஸ் ஆகுது, அதை இது பார்த்துக்கலாம்.
ஓகே.
வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே சமையல் இன்னைக்கு இதுதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியா குழம்பு, கிரேவி, ஈரல் கிரேவி.
குழம்பு, ஈரல் கிரேவி, இது வந்து சிக்கன் காலோட கிரேவி, இது வந்து வெறும் சிக்கனை போட்டு வச்சிருக்கிற செமி கிரேவி.
ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து காரம் இல்லாதது, அதனால தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கேன்.
ஆ
என்னடா அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு நினச்சிக்காதீங்க, அதனால.
நான் வந்து ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரொம்ப நல்லா காரம் சாப்பிடுவேன், நிறையாவே காரம் சாப்பிடுவேன், மிளகா எல்லாமே. இவர் வந்து அல்சர் இருக்குது, அதனால காரம் கம்மியாக சாப்பிடுவார். அதனால இப்படி பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.